வாங்க மக்களே, இன்றைக்கி வந்து பொரிச்சு போட்ட சிக்கன் குழம்பு வைக்க போகிறேங்க. அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சு அதில் எ எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நான் வந்து சிக்கன் வந்து நே மசாலா போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேங்க. அதை வந்து எண்ணெய் காய வச்சு அதில் பொரித்து எடுத்துக்கலாம். நார்மலாக சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்கு போட்டிருக்க மசாலா தாங்க போட்டிருக்கோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சிக்கன் தேவையோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. நாங்கள் வீட்டில் ரெண்டு பேர் இருக்கிறதுனால கால் கிலோ அளவு சிக்கன் எடுத்து செஞ்சுருக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பொரிச்சு போட்ட சிக்கன் குழம்பு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வரட்டுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. இப்போ வெங்காயத்தெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம் மக்களே. வெங்காயத்தெல்லாம் நல்லா எடுத்துடலாங்க எண்ணெய் இருவிட்டு. இந்த பக்கம் சிக்கனும் பொரிஞ்சிச்சுங்க. சிக்கனையும் நம்ம நல்லா எண்ணெய் இருவி எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள் எப்படி கலர் நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரியே தாங்க இருக்கும் இதுவும். நம்ம தனியாக வேணாலும் சிக்ஸ்டி ஃபைவாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இது மாதிரி பொரிச்சு போட்டு குழம்போ இல்லை செமி கிரேவியோ வைக்கும்போது நமக்கு சப்பாத்தியோடலாம் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க மக்களே. வாங்க எல்லா சிக்கனையும் எடுத்துடலாங்க. இப்போ ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா சின்ன ஸ்பூன் அளவில் ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்குங்க. சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்குங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி வந்து ரெண்டு தக்காளி வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கோங்க பேஸ்ட்டு மாதிரி, அதையும் சேர்த்துக்குங்க. தக்காளியோட பச்சை வாசனை நல்லா போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க. இஞ்சி பூண்டுலாம் அடியில் ஒட்டாமல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இல்லைன்னா அடியில் ஒட்டிடுங்க, பாத்திரம் தீஞ்ச மாதிரி ஆகிடும். நமக்கு குழம்போட ஃப்ளேவரும் மாறிடும், கலரும் மாறிடுங்க. அந்த அளவுக்குலாம் இல்லாமல் நல்லா பார்த்து செய்யுங்க எப்போவுமே சமையல் செய்யும் போது. ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து ரெட் சில்லி தாங்க சேர்க்குறோம் இதுக்கு. அதனால் காரம் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்தளவுக்கு தனியாத்தூளும் சேர்த்தாதாங்க குழம்போட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், காரமும் கரெக்டாக இருக்கும். இப்போ ரெட் சில்லி கொஞ்சம் சேர்த்துக்குங்க. உப்பு தேவை தேவையான அளவு சேர்த்துக்குங்க. நல்லா கிளறி விட்டுக்குங்க. நம்ம எந்த டிஷ்ஷு செஞ்சாலும் பாத்திரத்தில் அடி ஒட்டாமல் இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு செய்கிற கிரேவி நல்லா வரும். இப்போ வந்து நம்ம பொரித்து வச்சுருக்க வெங்காயத்தையே இதில் தூள் பண்ணி போட்டுக்கலாங்க. நல்லா கிளந்து விட்டுக்கோங்க மக்களே.
இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ மூடி போட்டு மிளகாத்தூளோட வாசனைலாம் போகிற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து வந்துச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து பொரிச்சு வச்சுருக்க சிக்கனை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம பொரிச்சு வச்ச சிக்கன்லாம் சேர்த்துட்டோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்கிற அளவுக்கு வச்சுக்கலாங்க. தண்ணிலாம் கொஞ்சம் சுண்டி வரட்டும். சின்னதாக ஒரு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தால் கரைச்சி ஊற்றிக்குங்க. கார்ன்ஃப்ளவர் இல்லைனாலும் அரிசி மாவு சேர்த்துக்குங்க. குழம்போட டேஸ்ட் நல்லா வருங்க. குழம்பும் நமக்கு திக்னஸ் கிடைக்கும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தாங்க. பாருங்கள், குழம்புல சிக்கன்லாம் நல்லா ஊறிடுச்சுங்க. சிக்கனோட சிக்ஸ்டி ஃபைவோட ஃப்ளேவரும் அந்த குழம்புல இறங்கியிருக்கும். மூடி போட்டு வச்சிடலாம். இப்போது
நம்ம பொரிச்சு போட்ட குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க.